மோடியும் பிஜேபியும் குறுக்கு வழியில் எப்படியெல்லாம் வந்து தேர்தலில் ஜெயிக்கலாம் அப்படிங்கன்னு பல பிளான் வச்சுருக்காங்க. அந்த பிளானுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் தேர்தல் ஆணையம் இருக்குது அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய அளவில் தான் இன்றைக்கு பார்த்திங்கன்னா குஜராத்தில் பிஜேபிக்கார நபர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை கொடுக்கு. வாங்க அது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வணக்கம். தேர்தல் ஆணையம் அப்படின்னா அது ஜனநாயகத்துக்கும் பொதுமக்களுக்கும் ஆதரவு நிலையில் தான் செயல்படணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி செயல்படுதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அங்கே தேர்தல் ஆணையமே பிஜேபி மோடியோட கைப்பாவையாக தான் செயல்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஜனநாயகத்தின் மேலே நம்பிக்கை வச்சு எப்படியாவது கண்டிப்பாக ஜனநாயகம் ஜெயிக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் போய் வாக்களிக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு இடியை இறக்கக்கூடிய ஒரு வேலையை தேர்தல் ஆணையம் செஞ்சுருக்கு. என்னென்னு கேட்டால் குஜராத்தில் சூரத்து அப்படிங்கிற அந்த நகரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறதுக்காக வேண்டி நீலேஷ் கும்பானி அப்படிங்கிற நபர் வந்து காங்கிரஸ் சார்பில் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிஜேபி சார்பில் சார்பில் முகேஷ் தலால் அப்படிங்கிற நபரும் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அப்போது அந்த பிஜேபியை சார்ந்த முகேஷ் தலாலோட வேட்புமனு வந்து ஏற்கப்பட்டுருச்சு. அதே நேரத்தில் காங்கிரஸ் சார்பில் இப்போ மனு தாக்கல் செய்யப்பட்ட அந்த நீலேஷ் கும்பானியோட வேட்புமனு பார்த்திங்கன்னா நிராகரிக்கப்பட்டிருக்கு. அது எந்த அடிப்படையில் நிராகரிக்கப்பட்டிருக்குன்னா, அவரை முன்மொழிந்து யாரெல்லாம் கையெழுத்து போட்டாங்களோ அவங்களோட கையெழுத்தெல்லாம் என்னுடைய கையெழுத்து இல்லைன்னு சொல்லி அவங்கள மிரட்டி அப்படி சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு மூணு பேரை வந்து இந்த பிஜேபிக்காரங்க கடத்திட்டானுங்க. அப்படிங்கும்போது அவருடைய வேட்புமனு இயல்பாகவே வந்து நிராகரிக்கப்பட்டு விடும், அதனால் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு விடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த பிஜேபிக்கார பசங்க இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சுருக்கானுங்க. சரி, அவர் தான் போயிட்டார் அப்படின்னா அவருக்கு அடுத்த இடத்துல இன்னொரு ஆளும் எப்போவுமே சப்ஸ்டியூட் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஆள் வந்து எல்லா கட்சியிலையும் தேர்ந்தெடுக்கப்பட்டு வச்சுருப்பாங்க. அவரும் அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அவருடைய வேட்புமனுக்கு யார் யாரெல்லாம் முன்மொழிந்து கையெழுத்து போட்டாங்களோ அவங்களுடைய கையெழுத்துகளும் நாங்கள் போட்டலை அப்படின்னு சொல்லி அவருக்காக முன்மொழிந்தவர்களும் அந்த கையெழுத்தை நாங்கள் போடலைன்னு சொல்லிட்டு நிராகரிச்சிருக்காங்க. அதே மாதிரி அவருக்கு கையெழுத்து போட்ட ஒரு சில நபர்களையும் கடத்தி வச்சுருந்துருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த பிஜேபி பின்வாசல் வழியாக எப்படியெல்லாம் நம்முடைய அதிகாரத்துக்கு சாதகமாக இந்த தன்னாட்சி அமைப்புகளை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை இந்த தேர்தல்லையும் செய்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த தேர்தல் நடக்கிறதுல என்ன புண்ணியம் அப்படின்னு தான் நாம் மக்களை பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் ஜனநாயகம் வெல்லும் அப்படிங்கிற அடிப்படையில் மக்கள் ஏதோ ஒரு ஓரத்தில் நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் மக்கள் வாக்களிக்கிறாங்க. ஆனாலும் வருங்காலங்களில் வந்து வாக்களிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் யோசிக்கக்கூடிய ஒரு செயலுக்கு தான் இந்த மோடி கும்பலும் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார கும்பலும் இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையை செஞ்சுருக்கு. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலம் சூரத்து பகுதியில் நின்ன அந்த முகேஷ் தலால் அப்படிங்கிற நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, யாரும் வேட்பாளர்கள் அவரை எதிர்த்து போட்டியிடலை அப்படிங்கிறனால அவர் இன்றைக்கு ஜெயித்ததாக அறிவித்து முதல் வெற்றியை பதிவு செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் கொண்டாட்டத்துலேயும் கும்மாளத்துலேயும் இருக்கிறானுங்க. அப்படின்னா இது ஜனநாயகத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழுக்கு. இது தேர்தல் ஆணையமும் மோடிக்கும் பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கும்பலுக்கும் கால் கழுவி விடக்கூடிய ஒரு வேலையை தேர்தல் ஆணையம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய அடிப்படையில் தான் இந்த செய்திகள் நமக்கு வருகிறது. அப்படின்னா நாம் இன்னும் மிகப்பெரிய பதட்டத்தில் தான் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் இருக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது அப்படின்னு நாம் மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த தலைவர்களும் தேர்தல் பரப்புரையாளர்களும் பிற மாநிலங்களுக்கு போகும்போது கண்டிப்பாக இந்த மோடியோட அயோக்கியத்தனத்தையும் மொள்ளமாரித்தனத்தையும் முடிச்ச வைக்கத்தனத்தையும் அந்த கூட்டணி கட்சிகள்கிட்ட சொல்லி கண்டிப்பாக இவங்களை வந்து இந்த மண்ணோடு மண் அழிந்து போகக்கூடிய அளவுக்கு அவங்கள செய்யக்கூடியதுக்கான வேலையை மற்ற பிற கட்சிகளும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுக்கேற்றப்ப பரப்புரை செய்யக்கூடிய அளவில் அங்குள்ள நபர்களுக்கு வலியுறுத்தும்படியாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த கூட்டணி கட்சிகளுக்கு, அது இந்தியா கூட்டணியை சேர்ந்த கூட்டணி கட்சிகளுக்கு நாம் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கோம். அதை தொடர்ந்து நீங்களும் செய்வீர்கள் என்று நம்புகிறோம். இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குர குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.